அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர் அருகாமையில் இருக்கக்கூடிய செக்கில் நத்தம், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபுரம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணுறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல போர்வெல் போட்டதுக்கு அப்புறமா நம்மளோட ப்ராஜெக்டை A to Z எல்லா மெட்டீரியலோட போய் இந்த இன்ஸ்டாலேஷனை ஒரே நாள் தினத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்துல போர்வெல் ஆழம் பார்த்தீங்கன்னா 400 அடி ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 300 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 2 இன்ச்சு வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். 5 ஹெச்பி அப்படின்றப்ப நம்ம ஆசீர்வாத் பைப்பு, 2 இன்ச்சு பைப்பு, அதுக்கான cable, rope, motor, controller, panel, structure, இடிதாங்கி எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் கொண்டு போயிட்டு ஒரே நாள் தினம் இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர் அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பத்தூர் ரோடு, போச்சம்பள்ளி, சந்தூர், அப்புறம் கேஆர்பி டேமு, தேன்கனிக்கோட்டை, சூளகிரி எல்லா லொக்கேஷன்லேயுமே நம்மளோட இன்ஸ்டாலேஷன் வந்து ஆல்ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் எங்களோட கிருஷ்ணகிரி மாவட்டத்திலான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்டு. ஒரு 300 அடி ஆழத்துலேருந்து 2 இன்ச்சு டெலிவரி, 5 ஹெச்பிக்கான ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். 7 அடி உயரம் கொண்ட ஒரு ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் வந்து 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா மோட்டார் வந்து மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் செய்ய முடியும். அதே நேரத்தில் போரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் எம்டி மோட்டார் ஓடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. வித் ஆர்எம்எஸ் சிஸ்டமோட எங்களோட கண்ட்ரோலர் கொடுத்து எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் பம்பு செட் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக இந்த கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
சொல்லு சொல்லு நீ.
எங்கள் ஊர் சிவபுரம் கிராமையா.
அப்படி பேசிட்டே வா நீ.
பேர் முனிசாமி, தம்பி அபிமன்னன், பட்லப்பள்ளி பஞ்சாயத்து, கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம்,
கரண்ட்டு கிடைக்காதனால எங்கள் சோலார் போட்டு பயன்படுத்தலான்னு நாங்கள் அந்த வேலையை செஞ்சுன்னுக்கிறோம். சோலாருக்கு வேலை செஞ்சவங்க அருமையாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. சோலார் எங்களுக்கு கரண்ட்டுக்கு இல்லாத பிரச்சனைனால தான் சோலார் போட்டு நாங்கள் ஓட்டுறோம். நாங்கள் தண்ணி நல்லா வந்து தண்ணி வருது. நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா நல்லா பயன்படுத்துவோங்க, விவசாயத்தை பயன்படுத்துவோங்க.
300 அடியில் போட்டு 2 இன்ச் தண்ணி,
தண்ணி வந்து 600 அடி போட்டோம், 300 அடி பைப் இறைக்கிறோம். நல்லா தண்ணி தள்ளுது.
2 இன்ச் தண்ணி.
எங்கள் மனசுக்கு சந்தோஷம். நல்லா வேலை செஞ்சாங்க, நல்லா ஃபிட்டிங் பண்ணாங்க, நல்ல மாதிரி வேலை செஞ்சு கொடுத்துட்டு போய்க்கிறாங்க எங்களுக்கெல்லாம்.
இப்போ கரண்ட் இல்லாததுனால சோலார் நாங்கள் பயன்படுத்துகிறோம். சொல்லுங்க.
இந்த கான்டாக்டை வந்து இந்த கம்பெனி நேம் வந்து யூடியூப்பில் தான் நான் கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த சோலார் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஸோ நல்லபடியாக பண்ணிக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. ஸோ அடுத்தவங்க போடுறதுக்கும் இந்த சோலார் கம்பெனி யூஸ் பண்ணாக்கா வந்து metal plus bore plus panel plus pipe எல்லாம் வந்து நல்லபடியாக வேரண்டி கொடுத்துக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி கொடுப்பாங்க. இன்கேஸ் 3 இயர்ஸ் முன்னாடி வந்து எதனா ப்ராப்ளம்னா அவங்களே சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அதில் எந்த ஒரு கேரண்டி கொடுத்துறாங்க, எந்த ப்ராப்ளம் கிடையாது.